நிலவில் அடுத்த பத்தாண்டுக்குள் மனிதர்களை குடியமர்த்த திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க எலன் மஸ்க் தெரிவித்துள்ளார். நிலவுக்கு பல சிறப்புண்டு. பூமியின் ஒரே துணைக்கோள் நிலவு. பூமியிலிருந்து சராசரி தூரம் மூன்று தசம் எண்பத்தி நாலு லட்சம் கிலோமீட்டர். இதன் ஈர்ப்பு விசைதான் பூமியை அதன் அச்சில் வைத்திருக்க உதவுகிறது. அதற்கு முதல் நிலவு என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நிலவு என்பது பாறைகள், தாதுக்கள், சீலிக்கட்டுகளால் ஆனது. இது ஒரு அடர்ந்த சாம்பல் நிறத்தில் காணப்படும். சூரிய ஒளியிலிருந்து வரும் ஒளி இந்த நிலவில் படும் பொழுது எங்களுக்கு வெள்ளை நிறத்தில் பிரகாசிக்கிறது. நிலவு என்பது பாறைகள், தாதுக்கள், சீலிக்கட்டுகளால் ஆனது. அடர் சாம்பல் நிறத்தில் காணப்படும். சுருக்கமாக சொல்லப்போனால் இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தெரியும். அக்கறையில் போய் நின்று இக்கரையை பார்க்கும் பொழுது இக்கரை பச்சையாக தெரியும். இது போலதான் இதுவும்.